திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். நம்முடைய தலைநகர் டெல்லியிலே கடந்த நாளிலே ஒரே நாளிலே 50 பள்ளிகளுக்கு இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அடிக்கடி தலைநகர் புதுடெல்லியில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் பள்ளிகளில் நடைபெற்று பிள்ளைகளுடைய அன்றாட கல்வி பாதிக்கப்படுகிற சூழ்நிலை ஏற்படுகிறது. இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். கடந்த ஆண்டில் மாத்திரம் சுமார் 300 பள்ளிகளுக்கு மே மாதத்தில் ஒரே நாளில் 300 பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்ட செய்தியை அறிந்து கொண்டோம். கடந்த வாரத்தில் கூட ஒரே நாளிலே 32 பள்ளிகளுக்கு இமெயில் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருந்தது. தற்போது ஒரே நாளிலே 50 பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதினாலே பள்ளியில் உள்ள மாணவ மாணவிகள், ஊழியர்கள் உட்பட அனைவரும் வெளியேற்றப்பட்டு சோதனைக்குட்படுத்தப்பட்டார்கள் என்கிற செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது. அங்குள்ள DAV public பள்ளி, டூன் பப்ளிக் பள்ளி, இன்னும் சர்வோதயா வித்யாலயா, ஃபெய்த் அகாடமி போன்ற பிரபல பள்ளிகளில் இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கிறது என்று கூறப்பட்டிருக்கிறது அந்த செய்தி தொகுப்பில். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட செய்திகள் நிமித்தம் எவ்வளவாக பள்ளியில் கல்வி பாதிக்கப்படும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த குறிப்பிட்ட வெடிகுண்டு மிரட்டலை ஏற்படுத்தி இருக்கிற அல்லது அனுப்பி இருக்கிற நபர் தன்னை டெராரிசஸ் 111, டெராரிசஸ் 111 என்று சொல்லி அடையாளப்படுத்தி கொண்டு சுமார் $25,000 அமெரிக்க டாலர் தங்களுக்கு நிதியாக கொடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அதிலே குறிப்பிடப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. ஆகவே இப்படிப்பட்ட மிரட்டல் சம்பவங்களினாலே புது டெல்லியிலே, தலைநகர் டெல்லியிலே அடிக்கடி இப்படிப்பட்ட சம்பவங்களினாலே பிள்ளைகளுடைய கல்வி பாதிக்கப்படுகிறது. ஆகவே இவைகள் கண்டுபிடிக்கப்பட்டு சரி செய்யப்பட, வரும் நாட்களில் இது கண்டுபிடிக்கப்படவும் தடை செய்யப்படவும் பிள்ளைகளுடைய கல்வி எந்த விதத்திலும் பாதிக்கப்படாதிருக்க ஜெபிக்க போகிறோம். அதே நேரத்திலே கடந்த நாளிலே டெல்லி முதலமைச்சர் மீது ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. பொது இடத்தில் அவர்கள் மக்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கும் பொழுது இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே டெல்லி முதலமைச்சருக்காகவும் ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அவர்களுடைய பாதுகாப்பிற்காக, சுகத்திற்காக, ஆளுகையில் கர்த்தருடைய கரம் வர நம்முடைய டெல்லி பாராளுமன்றத்தை கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய பாதுகாப்புக்குள்ளே உட்படுத்தி ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தலைநகர் டெல்லிக்காக ஜெபிக்கிறோம். தலைநகர் டெல்லியிலே அதிகரித்து வருகிற வன்முறைகள், குற்ற சம்பவங்கள், பாலியல் குற்றங்கள் ஆண்டவர் இன்னும் அதிகரித்து வருகிற பலவிதமான சிறாருக்கு எதிரான, பெண்களுக்கு எதிரான குற்றங்களை நாங்கள் தொடர்ந்து கேள்விப்பட்டு வருகிறோம். இப்படிப்பட்ட ஆண்டவரே சம்பவங்களை செய்ய தூண்டுகிற சாத்தானுடைய தந்திரங்கள், வன்முறையை தூண்டுகிற ஆவிகள், இப்படிப்பட்ட குற்ற சம்பவங்களை செய்ய தூண்டுகிற சாத்தானுடைய கிரியைகள் அழிக்கப்பட ஜெபிக்கிறோம். மட்டுமல்ல, டெல்லியில் உள்ள எல்லா பள்ளிகளையும் கல்லூரிகளையும் உங்களுடைய பாதுகாப்பின் கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கடந்த நாளிலே ஒரே நாளிலே சுமார் 50 பள்ளிகளுக்கு இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டு அங்குள்ள ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் வெளியேற்றப்பட்டு சோதனைக்குட்படுத்தப்பட்ட செய்தியை அறிந்து கொண்டு பாரத்தோடு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, தொடர்ந்து டெல்லியிலே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெற்று கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக இந்த வெடிகுண்டு மிரட்டல் சம்பவங்கள் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது எண்ணி பாரத்தோடு ஜெபிக்கிறோம். இதனால் பிள்ளைகளுடைய அன்றாட கல்வி, அவளுடைய ஆண்டவரே தகப்பனே அவருடைய ஒவ்வொரு நாள் பாடங்களை கற்கும் காரியங்கள் ஆண்டவரே தகப்பனை எவ்வளவாக பாதிக்கப்படும். ஆண்டவரே தகப்பனை மட்டுமல்ல, ஆண்டவரே தகப்பனை இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்பட, தடை செய்யப்பட, இதை தடுத்து நிறுத்த போதுமான நடவடிக்கையை மத்திய அரசு எடுக்க ஜெபிக்கிறோம். ஆண்டவர், அங்குள்ள எல்லா பள்ளிகள் கல்லூரிகளையும் அங்குள்ள மாணவ மாணவிகளையும் உங்க ரத்தத்துக்குள்ள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இது நிமித்தமாக எந்த ஆபத்தும் ஆண்டவரே நாச மோசமும் பிள்ளைகளுக்கோ ஆசிரியர் ஆசிரியர்களுக்கோ நேரிடாதபடி பாதுகாத்தருளுங்க. ஆண்டவரே தகப்பனே, அதே போல டெல்லி முதலமைச்சருக்காக ஜெபிக்கிறோம். அவருக்கு கீழாக செயல்படுகிற ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் அப்பா, அங்கு செயல்படுகிற எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களை உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா, அவர்கள் மீது கர்த்தருடைய ஆளுகை பாதுகாப்பு வர ஜெபிக்கிறோம். எங்களுடைய பாராளுமன்றத்தை உங்க கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய பிரதமர், எங்களுடைய ஜனாதிபதி, எல்லா எம்பிக்களையும் ஆண்டவரே அமைச்சர்களையும் உங்க கரத்தில் போட்டு ஜெபிக்கிறோம். சபாநாயகரை உங்க கரத்தில் போட்டு ஜெபிக்கிறோம். தலைநகர் டெல்லியிலே கர்த்தருடைய ஆளுகையும் பாதுகாப்பும் கடந்து வர ஜெபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.